வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி புதுமுறிப்புல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணி ஒரு அழகிய வீட்டோட விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து ஒரே ஒருக்கா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணொலிகள் நான் வந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காணிகளை வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே முதல் வந்து நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக காணொலிகள் வந்து சேரும், நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த காணிக்கு போகின்ற பிரதான வீதியினுடைய அமைப்புகளை பார்த்து கொண்டு போகலாம். இப்போ நாங்கள் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் நிற்கிறோம். இந்த டிப்போ சந்தியில் இருந்து கனகபுரம் போகின்ற பிரதான வீதியை நோக்கித்தான் நாங்கள் போக போகிறோம். கனகபுரம் வீதி என்று சொன்னீர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி அக்கராயன் ஸ்கந்தபுரம் புதுமுறிப்புக்கு போகின்ற பிரதான வீதியை தான் சொல்கிறேன். இந்த வீதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கும் பொழுது அடுத்த சந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவியர் கடை சந்தி என்ற ஒரு சந்தி வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சந்தி தான் அது. இந்த சந்தி கழிஞ்சு நாங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் போய் கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் துயிலும் இல்லம் வரும். இதுதான் மாவீரர் துயிலும் இல்லம். இந்த துயிலும் இல்லம் கழிஞ்சு ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் வலது கை பக்கத்திலேயே இந்த காணி வந்து வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணி தான் வந்து அந்த காணி. அதாவது மாவீரர் துயிலும் இல்லம் கழிஞ்சு ஒரு கொஞ்சம் தூரம் வந்தோடனே இந்த காணி வந்து வந்துடும். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய விவரங்களை வந்து பார்க்கலாம். மொத்தம் இதில் 1 ஏக்கர் காணி வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஏனைன் வீதியில இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் அப்படித்தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இந்த தார் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. ஒரு கட்டு கிணறும் இருக்குது. முன்னுக்கு வந்து சன்செட் எல்லாம் இருக்காங்க. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 25 தென்னை மரங்களும் இருக்குது. நாங்கள் கிட்ட போய் எல்லா விவரங்களையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தென்னை மரங்களில் வந்து எல்லாமே காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக தான் இருக்குது. பாருங்கள், காய்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எல்லா தென்னை மரங்கள்லையுமே நிறைய காய்கள் இருக்குது. 25 தென்னை மரங்களுமே வந்து பயன் தரக்கூடிய அற்புதமான தென்னை மரங்களாக தான் இருக்குது. காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து 1 ஏக்கர் காணி இருக்குது.
கார் வீதிக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் வந்து இதில் கடைகளும் வந்து கட்டக்கூடிய மாதிரியான போதிய அளவு இடமும் இருக்குது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,10,00,000 ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நல்ல காணியாக தான் இருக்குது. இந்த விலைக்கு இந்த காணியை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. 3 ரூமும் கோலும் கிச்சன் எல்லாம் இருக்குது. நாங்கள் வீட்டினுடைய அமைப்புகளையும் போய் பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு சன்செட் இறக்கியிருக்காங்க. அந்த சன்செட் தான் இது. வீடு வந்து கனகாலம் பாவனையில் இல்லாமல் இருக்கிறதால இந்த மாதிரி கொஞ்சம் கஞ்சலாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னு சொன்னால் வீடு வந்து ஆனால் புது வீடு, புதுசாக கட்டின வீடு. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து சீத்தான் போட்டிருக்காங்க. புதுசாக கட்டி அப்படியே கொஞ்ச நாளில் அப்படியே பாவிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் வீடு வந்து நல்ல புது வீடு. கதவு நிலை ஜன்னல் எல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வார்னிஷ் எல்லாம் அடித்து பாருங்கள், அப்படி புதுசாகவே இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியறை. இது வந்து ஹோல். கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது வீட்டுக்குள்ளே. இது மற்ற அறை. எல்லாமே வந்து ஒரே அளவு திட்டங்களை கொண்ட அறைகள் தான். அதனால் நாங்கள் ஒரு அறையினுடைய அளவை பார்த்தா காணும்னு நினைக்கிறேன். இது வந்து மற்ற அறை. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிச்சன். 3 அறைகளும் ஒரு கிச்சனும் ஹோலும் முன்னுக்கு ஒரு சன்செட்டோடு இருக்குது. நல்ல ஒரு அமைப்பான ஒரு வீடு என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும் இதை. இப்போ நாங்கள் அப்படியே வெளியே போய் ஒரு கட்டு கிணறும் இருக்குது. அந்த கட்டு கிணறையும் ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, காணியில் இருக்கக்கூடிய வேறு பயன் தர மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 மாமரமும் நிற்கிது. அதோட ஒரு விளாமரம் ஒன்று நிற்கிது. தொங்கல்ல தெரிகிறதான் டொய்லெட் இருக்குது. டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. சுத்த வர வந்து அடைச்சிருக்கிறாங்க குளிக்கிற பிரதேசம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு கிணறு நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கோடை காலம்தான். ஆனால் கோடை காலத்துலேயும் பாருங்கள் தண்ணி வத்தவே இல்லை.
நல்ல ஒரு நேர்த்தியான காணி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த விலைக்கு சரி வரும்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாகவே கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் வந்து உங்களுக்கு ஓனரோட கதைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்து தருவேன். நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே வந்து தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்கு முற்றுமுழுதான வேலையெல்லாம் முடிவடைஞ்ச நிலையில தான் இருக்குது. நீங்கள் வந்து பாலை காய்ச்சிட்டு வந்து பேசாமல் வீட்டில் இருக்கிற மட்டும்தான் வேலை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியினுடைய பின்பகுதி. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே போய் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்வோம். இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பர் தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்ல தேங்காய்கள் இருக்குது. எல்லா தென்னை மரங்களும் நல்ல விளைச்சல் அப்படின்னு தான் சொல்ல வேணும். காணியும் வந்து நல்ல சத்சதுர வடிவத்தில் உள்ள ஒரு நல்ல காணி. சரி உறவுகளே, இதோட இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்து கொள்ள போகிறேன். உங்கள் டைம் வந்து இந்த மாதிரி காணிகள் இருந்தால் வயல்களோ அல்லது தோட்டங்கள் செய்வதற்குரிய நிலங்களோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய யூடியூப் தளத்தில் போட்டு நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். யூடியூப் தளம் மட்டுமில்லை, ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் போடலாம், டிக்டாக்லேயும் நீங்கள் என்னுடைய தளத்தில் போடலாம். 3 தளத்துலேயும் போட்டு விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து என்னைய தொடர்பு கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.